நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியாக இருந்தது. அந்த ட்ரெய்லர் வந்து சும்மா சக்க போடு போட்டுட்ருக்கு யூடியூப்பில். பதினஞ்சு மில்லியனை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. அதுபோக கூலி படத்தோட ட்ரெய்லரை பார்த்து எல்லாருமே மிரண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய சினிமா ஆர்டிஸ்ட் கூட அதை பற்றி பேசியிருக்காங்க. சில பேர் பேசாமலும் இருக்காங்க, பார்த்துருப்பாங்க, பார்த்து பிரமிப்பில் வாயடிச்சு போயிருப்பாங்க. அவங்கள பற்றி விட்டுடலாம். கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து அவங்களோட எண்ணங்களை ட்வீட்டாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் கார்த்திக் சுப்பராஜ் தலைவா அப்படின்னு போட்டு சூப்பர் அப்படின்னு ஃபயர் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் can't wait for August fourteenth அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து எப்போதுமே தலைவரோட தீவிரமான வெறியர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இவர் வந்து தலைவர் படத்தோட அப்டேட் வந்தால் போதும் ரசிகனாகவே மாறி ட்வீட் போடுவார். அதே போல தான் நடிகர் தனுஷும். நடிகர் தனுஷுக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் இடையே சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட தலைவர் மேலே அவர் காட்டும் அன்பு அப்படிங்கிறது ஆரம்பத்திலேருந்து இப்போ வரையும் அப்படியே தான் இருக்குது. ஒவ்வொரு படத்தோட அப்டேட் வெளியாகும் போதும் இவரும் அதை பற்றி ஏதாவது ஒரு ட்வீட் போட்டுட்டு தான் இருக்கார். இப்போது கூலி படத்தோட ட்ரெய்லரை ஷேர் பண்ணி தலைவா அப்படின்னு போட்டு நிறைய எமோஜிஸை தெறிக்க விட்டுருக்காரு. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கிற மாதிரி அவர் அவருடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. தலைவரை நேசிக்கிற ஒரு ரசிகர் வந்து அவர் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் எப்போதுமே தலைவரை வந்து நேசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, ரசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அணி பற்றி சொல்லவே தேவையில்ல. அணி எப்போதுமே ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த கப்பெல்லாம் போடுவார், அந்த ஃபயர் விடுவார். அதே மாதிரி இவர் வந்து கூலி படத்துக்கு பத்து கப் போட்டிருக்காரு. எப்போதும் அஞ்சு மூணு அந்த மாதிரி போடுவார். இப்போ கூலி படத்துக்கு பத்து கப் போட்டிருக்காரு. இதுதான் இப்போது சோசியல் மீடியாக்களில் பயங்கரமான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. கூலி படம் கட்டாயமாக ஒரு பிரம்மாண்ட வசூல் புரியும், பிரம்மாண்ட வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் நம்ம அனிருத் வந்து இப்படி சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு.